ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் வாங்கி நம்ம எப்படி எடுத்து வச்சாலும் அது கெட்டு போயிருங்க. அது கெட்டு போகாமல் நான் எப்படி யூஸ் பண்ணுறேங்கிறத சின்ன சின்ன டிப்ஸாக அந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேங்க. அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் எ எப்போவுமே உழவர் சந்தைக்கு தாங்க போய் காய்கறியெல்லாம் வாங்கி வச்சுக்குவேன். தினமே எங்கள் ஊரில் உழவர் சந்தை இருக்குங்க. நாங்கள் ரொம்ப தூரங்கிறனால பத்து நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் போய் வாங்கி வச்சுக்குவோங்க. வாங்கிட்டு வந்த காய்கறிலாம் முதல்ல தனித்தனியாக எல்லாத்தையும் செப்பரேட்டாக பிரித்து வச்சுக்குவேங்க. பிரித்து வச்சுட்டு எல்லாம் எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்கோம், என்னென்ன விலையில வாங்கியிருக்கோன்னு கணக்கு பார்ப்பேங்க. கணக்கு சரியாக இருந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சுக்குவேங்க. கவரில் போட்டு வைக்கும்போது கூட அது கெட்டு போயிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த கவரை எடுத்து திருப்பி மாற்றி வைப்பேங்க கவரை. வெங்காயத்தெல்லாம் அது மேலே இருக்க சருகெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண எடுத்து வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்குங்க. வெங்காயம் அது அது மாதிரி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் அப்படி தாங்க எடுத்து வச்சுக்குவேன். பூவுக்குன்னு ஒரு தனியாக ஒரு டப்பா வச்சு அதில் ஒரு கவரில் வச்சு பூவை வச்சிங்கன்னா மற்ற காய்கறியில் அந்த பூ வாசம் ஏறாதுங்க. அவரைக்காய்ங்களெல்லாம் முதலையே சமைக்க ஆரம்பிச்சிடணுங்க. அது ரெண்டு மூணு நாளில் எப்படியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுருக்கக்கூடாதுங்க, சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் அவரைக்காயை முதல்ல எடுத்து சமைக்கிறத பார்த்துடணுங்க. சுண்டைக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா காம்பு அப்போவே கிள்ளி ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சமைக்கும்போது ஈஸியாக இருக்குங்க. வெங்காயத்தை அது மாதிரி சருகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாக எடுத்து வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வருங்க. சின்ன வெங்காயமும் அதே மாதிரி சருகு மேலே இருக்க அந்த கோது அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு க்ளீனாக எடுத்து வைக்கணுங்க. சின்ன வெங்காயத்தை நான் ரெண்டு ரகமாக பிரித்து எடுத்து வச்சுக்குவேன். பெருசு தனியாக சின்னது தனியாக எடுத்து வச்சுக்குவேங்க. சின்ன வெங்காயத்துலேயும் சின்ன வெங்காயமாக இருக்கிறத ஃபஸ்ட்டு உரிச்சுக்குவேங்க சமையலுக்கு. அப்படி உரிக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. அப்புறம் அந்த சின்ன வெங்காயத்தை நாள் கழித்து உரிக்கலான்னு பார்க்கும்போது நம்மளுக்கு அதில் இருக்க நீர் சத்து வற்றி போய் உரிக்க முடியாதுங்க. அதனால் நான் அப்படி செஞ்சுக்குவேங்க. பீட்ரூட்டெல்லாம் தாங்குங்க, கொஞ்சம் கடைசியாக எடுக்கிறப்போ அந்த பீட்ரூட்டெல்லாம் எடுத்துக்கலாங்க. காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தாலும் அப்படி தாங்க, மேலே இருக்க அந்த இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக சமையலுக்கு தேவையான அளவுக்கு வெட்டி அதை ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுக்குவேங்க. அப்படி எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கு சமையல் செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முருங்கைக்காயும் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்தோம்னா அதை புழிஞ்சு எடுத்து வச்சுக்குவேங்க, சாறாக எடுத்து வச்சுக்குவேன். அது ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. நம்ம ஜூஸாவோ லெமன் சாப்பாடாவோ போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. வாழைத்தண்டு எப்போவுமே வெள்ளைத்தண்டு தாங்க வாங்குவேன். இந்த கலரு சிகப்பு கலர் தண்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது சூப்பராக இருந்துச்சுங்க இந்த தண்டு. கத்திரிக்காய் அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க. கத்திரிக்காய் மட்டும் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தாங்க வாங்குவேன். இப்போ ரேட் அதிகமாக இருக்கிறனால அரை கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. கோவக்காய் சுகர்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு கோவக்காய் வாங்கிட்டு வந்தேங்க. மாங்காய் சீசன் முடிய போகுதுன்னு அரை கிலோ மாங்காய் வாங்கிட்டு வந்தேங்க. மல்லித்தழை ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறேங்க. அதெல்லாம் க நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணுங்க.
பச்சை மிளகாலாம் காம்பு எடுத்து எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. டப்பாவில் போட்டு வைக்கிறேங்க. கவரில் போட்டு வச்சோன்னா பச்சை மிளகா கூட கெட்டு போயிடும். தேங்காய் வாங்கிட்டு வந்தாலும் அப்படி தாங்க, உடச்சி திருகி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வைக்கும்போது நம்ம பொரியலுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்தும் போது ஈஸியாக இருக்கும். தேங்காய் வெளியில் அப்படியே வச்சோம்னா அந்த நேரத்தில் ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குங்க, எப்போ உடச்சி எப்போ திருகி சமைக்கிறதுன்னு. கேரட்டையும் மேலே தலைப்பகுதியும் வால் பகுதியும் வெட்டிட்டு நம்ம எடுத்து வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. அப்புறம் ஒரு சின்ன டிப்ஸுங்க, இந்த மாதிரி டப்பாங்களில் பக்கத்தில் இருக்க கடைங்கள்லாம் கிடைக்குங்க. பத்து ரூபா இருபது ரூபா கடைங்களில் கிடைக்குங்க. நான் ஒரு டப்பா இருபது ரூபா முப்பது ரூபான்னு தாங்க வாங்கிட்டு வந்தேன். பெரிய டப்பா முப்பது ரூபான்னு சின்ன டப்பா இருபது ரூபான்னு தாங்க வாங்கிட்டு வந்தேன். இதுங்களில் காய்கறியை ரெண்டு வருஷமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. கருகாப்பிலெல்லாம் பாருங்கள், வாங்கிட்டு வந்த கருகாப்பிலெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கேரட்டும் அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. நம்ம இப்போ கவரில் எடுத்து வச்சுருந்து நான் முதல்லாம் பார்க்குறப்போ எப்படி கேரட் எடுத்து வச்சாலும் ரெண்டு மூணு நாள்லேயே அழுகி போயிருங்க கேரட்டெல்லாம். ஆனால் இது ஒம்பது நாள் ஆச்சுங்க கேரட் வாங்கி வச்சு. எப்படி இப்போ வாங்கின கேரட்டு மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஆன்லைன்லலாம் இந்த காய்கறி வச்சுக்கிற பாக்ஸ் ரொம்ப விலை அதிகங்க. அதனாலே நான் வாங்காமல் இருந்தேன். அப்புறம் பக்கத்தில் இந்த ஒரு கடையில் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு இருபது ரூபாய்க்கு ஒரு டப்பா வாங்கி ட்ரை பண்ணேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி அடுத்தடுத்து நாலு டப்பா வாங்கிட்டாங்க. இன்னும் நாலு டப்பா கூட வாங்கி வாங்க போகிறேங்க. அந்த அளவுக்கு இந்த டப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. காய்கறியெல்லாம் கெட்டு போகாமல் சூப்பராக வச்சுக்கலாங்க. கேரட் மட்டும் இல்லை, பீன்ஸும் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். பீன்ஸும் வச்சு எட்டு நாள் ஆச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பச்சை மிளகாலாம் இது ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். லேசாக பழுத்து மட்டும்தாங்க வரும், கெட்டு கூட போகாதுங்க. கொத்தமல்லி தழை கூட எட்டு நாள் ஆச்சுங்க. வாங்கிட்டு வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேங்க. லேசாக தான் பழுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு கவர் போட்டு வச்சோம்னா ரெண்டே நாளில் குப்புன்னு எல்லாம் பழுத்து போயிருங்க. யூஸ் பண்ணவே முடியாது. நம்ம வாங்கிட்டு வர காய்கறியில் ஒரே நாளில் நம்மளால் பயன்படுத்தவும் முடியாதுங்க. இப்படி வச்சுருந்து அன்னன்னைக்கு தேவையானதை தான் பயன்படுத்த முடியுங்க. அப்போ இந்த டப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் வாங்கி ஒரு டப்பாவை படுத்தி பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.